வணக்கம் வணக்கம் மக்களே. இன்றைக்கி 18ஆம் ஆண்டு, அதாவது 18 வருஷம் போன ஐயப்ப பக்தர்கள் நீ தென்னங்கன்னு ஊர்வலம். அது பார்த்தீங்கன்னா குள்ளம்பட்டி அரசமனையில் குருசாமி சாமி தலைமையில் இன்று தென்னங்கன்னு ஊர்வலம் நினச்சிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா சாமியும் கால் வந்து இன்றைக்கி ஆசீர்வாதம் பெறுறாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 18 வருஷம், இவங்க வந்து 18வது வருஷம் தென்னங்கன்னு ஊர்வலம் வச்சுக்கிறாங்க. எங்கள் சிறப்பு பார்த்தீங்கன்னா வருட வருடம் இப்படி 4 சாமி 5 சாமி 18வது வருஷம் ஆகுது. எங்கள் குரூப்பில் பார்த்தீங்கன்னா 120 பேர் இருக்கிறாங்க. இந்த 5 சாமி தான் இன்றைக்கி தென்னங்கன்று. விக்னேஷ் சாமி, இவர் தான் சித்தன் குருசாமி அவர்கள். எங்கள் குருசாமி வந்து நல்ல முறையில் வழி நடத்தி சொல்கிறாரு. இவர் அண்ணாதுரை சாமி, அவர் ஒரு குருசாமி. ஊர்வலம் பார்த்திங்கன்னா இந்த 5 பேரும் வந்து ஊருக்குள்ளே வந்து ஊர்வலமாக வந்து தென்னங்கன்று எடுத்துகிட்டு சபரிமலை செல்ல வியாழக்கிழமை செல்ல இருக்கிறாங்க. இந்த சிறப்பு பார்த்தீங்கன்னாவே 18 வருஷம் போய் தென்னங்கன்று எடுத்து போகிறது பெரிய இது தானே. நம்ம குருசாமி வந்து எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போகிறாரு. எங்கே சரி ஐயனாரப்பன் கோயிலுக்கு. பாவம் நடக்க முடியாமல் நடந்து 18 வருஷம் போயிருக்கிறாரு. இதுதான் ஐயனாரப்பன் கோயிலுங்க. இது வந்து சாமி கும்பிட்டு நம்ம ஐயப்பன் வந்து ஊர்வலமாக வராரு.